ஆவணி மூலமும் சிவபெருமானும். ஆவணி மூலம் சிறப்புகள். அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு சிறப்பு பெற்றிருக்கும் நிலையில் மூலம் நட்சத்திரம் தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரத்தை கொண்ட சிவபெருமானுக்கு ஆவணி மாதம் வருகிற மூலம் நட்சத்திரம் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதையடுத்து அதன் சிறப்புகள் என்னவென்று பார்க்கலாம். ஆனி மூலம் அரசாளும் என்று ஆனி மாதம் வரும் மூல நட்சத்திரத்தை சிறப்பித்து செல்வது வழக்கம். அதுபோன்று ஆவணி மாதம் வரும் மூல நட்சத்திரமும் சிறப்பு பெற்றது. ஆவணி மூலத் திருநாள் அசுர சக்திகளை வென்று ஒழிப்பதற்கு பெரும் துணையாக இருந்ததையொட்டி சிவன் கோவில்கள் அனைத்திலும் ஆவணி மூலத் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆவணி மூலத் திருவிழாவில் கருங்குருவிக்கு உபதேசம், நாரைக்கு மோட்சம், மாணிக்கம் விற்ற திருவிளையாடல், தருமிக்கு பொற்கிழி அருளிய திருவிளையாடல், உளவா கோட்டை அருளிய லீலை, பாணனுக்காக அங்கம் வெட்டிய திருவிளையாடல் லீலை ஆகியவற்றைத் தொடர்ந்து வளையல் விற்ற திருவிளையாடல் என பனிரெண்டு திருவிளையாடல் லீலைகள் நடைபெறுவது சிறப்பம்சம். மேலும் சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேக நிகழ்ச்சியும் ஆவணி மூல திருவிழாவில்தான் நடைபெறும். மதுரையில் சித்திரை முதல் ஆடி வரை நான்கு மாதம் மீனாட்சி அம்மனும், ஆவணி முதல் பங்குனி வரை எட்டு மாதங்கள் சுந்தரேஸ்வரரும் ஆட்சி புரிவதாக ஐதீகம். அரிமர்த்தன பாண்டிய மன்னனின் அமைச்சராக பணியாற்றிய மாணிக்கவாசகர் அரபு நாட்டு குதிரைகள் வாங்குவதற்காக பாண்டிய மன்னன் கொடுத்த பணத்தை கொண்டு குதிரைகளை வாங்காமல் அந்த பணத்தில் சிவபெருமானுக்காக கோவில் கட்டினார். அதையறிந்த பாண்டிய மன்னன் மாணிக்கவாசகருக்கு தண்டனை அளித்தான். அவரை விடுவிப்பதற்காக சிவபெருமானே குதிரை வியாபாரியாக வந்து காட்டிலுள்ள நரிகளை பரிகளாக்கி அரசரிடம் காண்பித்து மாணிக்கவாசகரை சிறையிலிருந்து மீட்டது ஆவணி மாத மூல நட்சத்திர தினமே ஆகும். இந்த மூல நட்சத்திர தினத்தன்றுதான் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையும் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் கோவிலிலிருந்து புறப்பட்டு வைகை ஆற்றின் கரையில் உள்ள புட்டுத்தோப்பு சேதுபதி மண்டபத்திற்கு எழுந்தருள்வர். அப்போது திருப்பரங்குன்றத்திலிருந்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடனும் திருவாதவூரிலிருந்து மாணிக்கவாசகரும் எழுந்தருள்வது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சிறப்பு வாய்ந்ததே ஆவணி மூல நட்சத்திர தினம்.
ஒரு ஆண்டின் பருவநிலையை தெரிவிக்கும் மாதமாகவும் ஆவணி மாதம் உள்ளது என்று பண்டைய முன்னோர்கள் கூறியுள்ளனர். பருவ காலங்களை வகைப்படுத்துவதில் ஒவ்வொரு மாதமும் ஒரு நட்சத்திரம் முக்கியத்துவம் பெறுகிறது. அதன்படி ஆவணி மாத மூல நட்சத்திரம் அந்த ஆண்டின் சீதோஷ்ண நிலையை நிர்ணயிக்கும் தினமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆவணி மாதம் மூலம் நட்சத்திர தினத்தன்று காலையில் சூரியன் உதயமாகும் போது அதிகமான ஒளி இருந்தால் அந்த ஆண்டு வெயில் அதிகமாக இருக்கும். மேகமூட்டத்துடன் வெயில் மறைந்து தோன்றினால் பருவம் தவறி மழை பெய்து வெள்ளம் ஏற்படும். வெயிலும் மேகமும் கலந்து சரிசமமாக இருந்தால் அந்த ஆண்டு பருவமழை நன்றாக இருக்கும். அதனால்தான் இந்நாளில் சிவபெருமானுக்கு விழா எடுத்து பருவ காலம் நன்றாக அமைய வேண்டும் என்று வேண்டி வணங்குகிறார்கள். நன்றி.